இப்போ நாம் இருக்கிறது விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எலவனாசூர் கோட்டை என்னும் ஊரில் அமைந்துள்ள அழகிய சிவாலயத்தில் அமையிருக்கும். இது அழகிய சிவாலயம் மட்டும் இல்லை, பிரதான தொன்மையான பல்வேறு வரலாற்று செய்திகளை உள்ளடக்கிய ஒரு அற்புதமான சிவாலயம். இந்த கோயில் வந்து அஞ்சு சுற்றுகளை கொண்டது அதனால் கோயில் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் எஞ்சியுள்ள மாட கோவில்களில் இந்த கோயிலும் ஒன்று. மாட கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து கோயிலோட கிரவுண்ட் ஃப்ளோர்ல இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருப்பார். இன்னைக்கு சூழ்நிலை சொல்லக்கூட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் தளத்துல கடவுள் இருப்பார். ஏன்னா யானைகள் இந்த கோயில் மேல ஏறி போக முடியாது. அந்த மாதிரி அமைப்பில் உருவாக்கப்பட்ட கோயில்கள் தான் மாட கோவில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அதுல எஞ்சியுள்ள ஒரு சில மாட கோவில்களை இந்த கோயிலும் ஒன்றுன்றது. இது வரலாற்று ரீதியாக எவ்வளவு முக்கியமான கோயில் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கோயிலுக்குள்ள உட்பிரகாரத்துல வந்துட்டு இருக்கோம். பாருங்க, எவ்வளவு பில்லர்ஸ் இருக்கு, எவ்வளவு அற்புதமாக அந்த கோயிலை கட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கோயிலோட இறைவனை பார்த்துடலாம். அதற்கு அடுத்தது இந்த கோயிலோட வரலாற்று செய்திகள் என்ன, எங்க இருக்கு, என்ன இதுன்னு தகவல் பார்க்கலாம். இப்ப ஏறத்தாழ பிரகாரத்தை ஒரு பாதி தூரம் கடந்து வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த கோயிலோட முழு அமைப்பு தெரிய வரும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது இந்த கோயில் வந்து எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்ற அந்த கம்ப்ளீட் ஸ்ட்ரக்சர் கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம ஏறி போறோம். கிழக்கு பார்த்த படி வாசல் இது. இந்த கிழக்கு பார்த்த படி வழியாக நம்ம ஏறி போறோம். ஏறி போகும்போது இங்க வந்து இந்த கோயிலோட நாயகரான அர்த்தநாரீஸ்வரர் என்னும் சிவபெருமான் கிடையாது. நாம பார்க்க வந்தது இங்க ஒரு பெருமாள், ஒரு வைணவர் வைணவ தலம்னு சொல்லலாம். அது ஏன்னா பெருமாள் இருக்காரு, சிறப்பாக அவருடைய சிற்பங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. பின்னாடியே அவருடைய பழங்கால ஓவியம், இயற்கை முறையில் உருவாகிவிட்ட ஒரு ஓவியம் காலங்கள் கடந்தும் நூற்றாண்டுகள் கடந்தும் இருக்கிறதையும் பார்க்க முடியுது. அந்த வகையில் இந்த கோயில் வந்து ஒரு மிக சிறப்பான கோயிலாகும். இதே மாதிரி ஓவியத்தை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அதியமான் கோட்டை சென்றாய பெருமாள் கோயிலையும் பார்க்க முடியும். இந்த ஓவியம் அநேகமாக விஜயநகர காலத்தில் வரையப்பட்டதா இருக்கலாம்.
இந்த கோயிலுக்கு நான் திட்டமிட்டு போக கிடையாது. ஆற்காடு நவாப் காலத்துல எலவனாசூர்ன்ற ஊர்ல ஒரு கோட்டை கட்டப்பட்டதாக எலவனாசூர் வரலாற்றில் எலவனாசூர் கோட்டை என்னும் நூலில் படிச்சிருந்தேன். அந்த கோட்டையை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஆனால் அந்த கோட்டையை கண்டுபிடிக்க முடியல. மாறாக இந்த கோயிலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஒரு மற்றொரு படிவாசல் வழியாக மேல்தளத்துக்கு நோக்கி செல்கிறோம். இந்த மேல்தளத்துக்குள்ள போகும்போது தான் இந்த கோயிலோட முழு அமைப்பு மற்றும் இறைவன் தரிசனம் எல்லாமே இங்கே தான் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய வழியில போற மாதிரி ஒரு சிறிய சந்து வழியாக தான் இந்த கோயிலுக்குள்ள வந்து போற மாதிரி வழி அமைச்சிருக்காங்க. கோயில் பாருங்க, எவ்வளோ மண்டபங்கள், எவ்வளோ தூண்கள். சில தூண்களை வேலைப்பாடுகள் இருக்கு, பல தூண்கள் பிளைனா வேலைப்பாடு இல்லாம தான் இருக்கு. தேவார வாசகங்கள் எழுதப்பட்டிருக்கு செவத்துல நம்ம மக்களால். இந்த கோயிலை பொறுத்தவரை இறைவன் வந்து மேற்கு பார்த்து தான் அமைச்சிருக்காரு. அம்பாள் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி தனி கோயில்ல இருக்காங்க. ஆனால் அம்பாள் தரிசனம் கிடைக்கவில்லை, ஏன்னா கோயில் வந்து பூட்டி இருந்தது. இப்போ கோயிலை சுற்றி ஒரு கிளான்ஸ் சுற்றி பார்க்குறோம். இந்த கோயில் பாருங்க எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க. அந்த காலத்தில் இப்படி ஒரு கட்டுமானம் அப்படின்றது ஒரு அற்புதமான விஷயம்தான். என்ன ஒரு விஷயம்னா, அந்த கோயில் வந்து ரொம்ப ஒரு மனதுக்கு அமைதியான ஒரு அற்புதமான கோயில் சொல்லலாம். ஆனால் மக்கள் கூட்டம் என்பது பெருசாக ஒன்றுமே இல்லை. மக்கள் கூட்டமே நடமாட்டமே இல்லை. ஒன்று இரண்டு இளவயது நபர்கள் மட்டுமே இருக்கிறத பார்க்க முடியுது. அவங்க எதுக்காக வந்திருப்பாங்கன்றது நம்மளுக்கே தெரியும்.
இப்போ கோயிலை ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து மூலவரை பார்க்க போகிறோம். ஒரு சின்ன ஷா கிளான்ஸ் தான் மூலவரை வச்சுக்காங்க, அவ்வளோதாங்க. இந்த கோயில் உள்ள விஷயங்கள் என்ன ஏது அப்படின்றது ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் பார்த்தாச்சு. இன்னும் இதில் கீழே கோயிலில் கல்வெட்டுகள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி கோயிலுக்கு வெளியே வந்து தனியாக அம்பாளுக்கான தனி கோயில் இருக்கு. இது எல்லாத்தையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த கோயிலோட வரலாற்று செய்திகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை முதல்ல பார்க்க போகிறோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வெவ்வேறு பேர்கள் இருக்கு. இறையானரையூர், இறைசை, அரசவனம், நீரேற்றபுரி, சோழ கேரள சதுர்வேதி மங்கலம், சோழ கேரள நல்லூர், பிடாகம், இந்த ஊருக்கு நிறைய பேர் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கிற பேர் வந்து எலவனாசூர் கோட்டை. ஊரோட பேர் எலவனாசூர் தான். நவாப்கள் கட்டிய கோட்டையின் காரணமாக அந்த ஊர் வந்து எலவனாசூர் கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள இறைவனோட ஆக்சுவலான பேர் வந்து அமர புயங்கர தேவர், ஊர்பாகம் கொண்டுருளிய மகாதேவர், ஊர்பாகம் கொண்டுருளிய தம்பிரனார் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். ஊரோட தலபுராணம் சொல்லும் பெயர் வந்து இந்த கடவுளுக்கு சிகர சிகாமணிநாதர் என்று பெயர் தந்திருக்காங்க. மக்கள் இப்ப வந்து அர்த்தநாரீஸ்வரர் என்றும் அம்பாள்வதி பிரகநாயகி என்றும் அழைக்கின்றனர். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த வருஷம் கட்டப்பட்டது, யாரால கட்டப்பட்டது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நம்மளுக்கு இல்லை. இந்து அறநிலைத்துறையில உள்ள இந்த கோயிலோட வெப்சைட்டை பார்க்கும்போது வந்து இது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோயில் அப்படின்ற மாதிரி தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த கோயில பத்தாம் நூற்றாண்டிலிருந்து பதினாறாம் நூற்றாண்டு வரையான பல்வேறு கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஊர் வந்து முற்காலத்துல அந்தணர்களுக்கு பிரம்மதேயமாக கொடுக்கப்பட்டிருந்ததுன்னு தெரிய வருது. அதாவது இந்த கோயிலோட கல்வெட்டுகளை சொல்லக்கூடிய செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, துர்க்கை நீரேற்றாலான விக்ரம சோழ மாணிக்கம் என்னும் பெயருடைய தேவரடியால் இந்த கோயிலோட விளக்கு தானமாக பதினைந்து பொற்காசுகளை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ராசசுந்தரி என்னும் மற்றும் தேவரடியார் இறைவனுக்கு திருமுதுமுது படைக்க நிலம் வழங்கியிருக்காங்க. இக்கோயில் ஆடல் பாடல்களுக்காக நியமிக்கப்பட்டு தொண்டு செய்து வந்த தேவரடியார்களுக்கு அருமொழி பாடும் என்னும் உயிர் தானமாக தந்திருக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி விஜயநகர மன்னரோட பிரதிநிதியான ஆனந்த தாண்டவ தொண்டைமான் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதில் வீரமங்கலம் என்னும் ஊர் சிற்று தேவதானமாக கொடுத்திருக்கார்.
இந்த கோயில் பஞ்சப்பிரகார கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி அழகிய சிற்பங்கள் இந்த கோயிலில் நிறைய இருக்கு. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வந்து வானவன் மாதேவி விண்ணகர் என்றும் ராசநாராயணன் விண்ணகர் என்றும் இரண்டு வைணவ கோயில் இருந்ததாகவும் அந்த கோயில்கள் இப்ப இல்லைன்னு தெரிய வருது. இந்த ஊரோட இந்த கோயிலோட தலபுராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவாச நல்லூர் தலபுராணம் கிபி பதினாறாம் நூற்றாண்டில் திருமலைநாதரால் இயற்றப்பட்டது. இதை வந்து பதிப்பித்தவர் உ வே சாமிநாதையர் அவர்கள். இது இந்த கோயில் உள்ள வரலாற்று செய்திகள் என்ன என்னன்றதை பார்த்துருக்கோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரகநாயகியோட பிரகாரம் உள்ள இடம். கோயில் வந்து கூடி இருந்ததுனால நம்ம பார்க்க முடியல. அதுக்குள்ள மற்ற விஷயங்கள் என்னென்ன நடக்கிறதையும் அந்த கல்கள் தூ தூண்கள் என்னென்ன இருக்கு எது எல்லாமே சிற்பங்கள் எல்லாமே பார்த்துருக்கோம். நீங்கள் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்தாலும் உளுந்தூர்பேட்டை சேர்ந்தாலும் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாதீங்க. தமிழகத்தின் சிறப்பான வரலாற்று பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.